அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத், சவுதி அரேபியா, கத்தார் ஆகிய அரபு நாடுகள் ஈரானுடன் இணைந்து இஸ்ரேலை எதிர்க்க வேண்டும் என ஈரான் தலைவர் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார்கள். இந்த சண்டையில் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன? மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து பயோமெட்ரிக் ப்ராசஸ் எடுக்காதவர்கள் சொந்த நாடுகளுக்கு செல்ல தடை குறித்து துணை பிரதமரின் மிக முக்கிய அறிவிப்பு, அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து குவைத்தில் அதிகரிக்கும் செக்கிங், ஒரே நாளில் பல பேர் கைது. அடுத்து ஆலம் குடும்பத்தை சேர்ந்த குவைத்தி குடிமகன் கைது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத், சவுதி அரேபியா, கத்தார் ஆகிய அரபு நாடுகளுக்கு ஈரானின் தலைவர் அலி கெமேனி அவர்கள் இந்த பதற்றமான சூழ்நிலையில் அனைத்து அரபு நாடுகளும் ஒன்றிணைந்து இஸ்ரேலை எதிர்க்க வேண்டும் என சூளுரையாற்றியுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலின் பொருட்களை வாங்கக்கூடாது எனவும் இஸ்ரேலுக்கு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என ஈரான் தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். குவைத், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், ஒமன், பஹ்ரைன் ஆகிய GCC நாடுகள் இதனை ஏற்றுக்கொண்டாலும் இஸ்ரேலை வன்மையாக கண்டிக்க தயக்கம் காட்டி வருகிறார்கள். இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஃபுல் சப்போர்ட்டா அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகள் உள்ளன. மேலும் இஸ்ரேலுக்கு நவீன ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இப்போ இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுத்து விட்டது ஈரான். இருந்தாலும் இந்த பதிலடி என்பது ஒரு ட்ரையல் தான் என ஈரான் தலைவர் அலி கெமேனி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல ஈரானை எப்படி தாக்கலாம் என இஸ்ரேல் தற்போது ஆராய்ந்து வருகிறது. இதுல சில நிபுணர்கள் கருத்து எப்படி இருக்குதுன்னா, ஈரானின் அணு ஆயுத தளங்களை கண்டறிந்து தாக்கும் நடவடிக்கைகளில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த இஸ்ரேல் ஈரான் சண்டையில இந்தியாவின் நிலைப்பாடு எப்படி இருக்குதுன்னா, மத்திய கிழக்கு நாடுகளில் இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கு இடையான சண்டை இப்போ லெப்னான், ஏமன், ஈரான் என விரைவடைந்து செல்வது கவலை அளிப்பதாக உள்ளது என இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்தின் மாநில சட்டங்கள் மதிக்கப்பட வேண்டும் மற்றும் விதிவிலக்குகள் இல்லாமல் அனைவரும் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல பயோமெட்ரிக் ப்ராசஸ் முடிக்காதவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லவோ வெளிநாடுகளிலிருந்து குவைத் வருவதற்கோ எந்தவித ஒரு தடையும் கிடையாது என துணை பிரதமர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். பயோமெட்ரிக் கைரேகை ப்ராசஸை எடுக்காதவர்களின் சிவில் ஐடி ரினிவல், தஃப்தர் ரினிவல், டிரைவிங் லைசன்ஸ் ரினிவல் மற்ற பிற டிரான்சாக்ஷன்கள் தான் செய்ய முடியாதே தவிர வெளிநாடுகளுக்கு சென்று வர எந்த ஒரு தடையும் கிடையாது. அதுபோல பயோமெட்ரிக் எடுக்க வெளிநாட்டவர்களுக்கு கடைசி நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள அனைவரும் அது யாராக இருந்தாலும் குவைத்தை ஆளும் சபா ஃபேமிலியில் உள்ளவராக இருந்தாலும் சட்டத்திற்கு முன் சமம்தான் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக இப்போ ஒரு கைது சம்பவம் நடந்தேறியுள்ளது. அதாவது பண மோசடி செய்துவிட்டு வெகு நாட்களாக தலைமறைவாக இருந்து வந்த சபா குடும்பத்தை சேர்ந்த குவைத்தியை குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இந்த கைது சம்பவத்தின் மூலம் குவைத் சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமம்தான் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்துடைய the general traffic department, department of emergency police, public security sector campaign மற்றும் மகளிர் போலீஸ் ஆகிய இணைந்து நடத்திய செக்கிங் போது ஃபர்வானியா, கேத்தான் ஆகிய முக்கிய பகுதிகளில் மொத்தம் 51 பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் 17 பேர் விசா வயலேஷன், அதாவது விசா விதிமீறல்கள் செய்தவர்கள். இதில் சிலர் பார்த்தீங்கன்னா இக்காமா இல்லாதவர்கள் மற்றும் சிலர் இக்காமா இருந்தும், அதாவது விசா இருந்தும் மற்ற இடங்களில் வேலை செய்தவர்கள். அதுபோல 34 பேர் வெவ்வேறு குற்றம் செய்த காரணத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆக மொத்தம் 51 பேரை உள்துறை அமைச்சகம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் இந்த செக்கிங் போது 22 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அதுபோல இந்த மாதிரியான செக்கிங் குவைத் முழுவதும் தொடரும் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நேற்று நம்ம சப்ஸ்கிரைபர் எடுத்த இந்த வீடியோவை பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். அங்கே நிற்கிறவங்க எல்லாருமே போலீஸ்காரங்க தான், சரியா? எல்லாம் டிராஃபிக் ஜாம் ஃபர்வானியா ஃபுல்லாக. ஆமாம், இப்போ 11:41, சரிங்களா? ஆமாம், ஆன்கோஸ்ட் தவார் இருக்குது இல்லையா ஃபர்வானியாவில், கத்தா ரெண்டு எல்லா தவாரும் ஃபர்வானியாவில் டோட்டலாக கிட்டத்தட்ட ஒரு 150 200 வண்டிக்கு மேலே போலீஸ் வண்டியை எல்லா தவார்லையும் பாருங்கள். 3 முறை 4 முறை நான் வந்து காமிச்சு காமிச்சு வெளியில் போயிட்டுருக்கிறேன். செம்ம செக்கிங் பை. நைட்டில் நாஸ்டா பண்ண வந்ததுக்கு குத்தமாக போயிடுச்சு. உள்ளே 3 மணி நேரமாக கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறேன் வெளியில் போக முடியாமல்.
அடுத்து வாங்க ஃப்ளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 13,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 25 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 14,300 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 32 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 18,000 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 36 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 12,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 29 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 81 குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 37 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாய் 10 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 956 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 364 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 174 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.